வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைய நாளுக்கான முக்கியமான சில செய்திகளை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் இதற்கு முன்னையே என்னுடைய காணொலிகள்ல வந்து நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் தனக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு கடிதம் ஒன்றை தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லி, அந்த கடிதத்திலே அவர் தனக்கு பாதுகாவலர்களாக நூற்றி அறுபத்தி மூன்று பாதுகாவலர்களும், அது மட்டுமல்லாமல் ஆஹ் பதினைந்து சமையல்காரர்கள், ஆறு எட்டு மருத்துவ அதிகாரிகள் அப்படி என்று சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகளை அவர் முன்வைத்து ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். அதன் பின்னராக ஒரு பெரிய கேள்வியாக இருந்த ஒரு விடயம், இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பது. ஏனென்றால் ஏற்கனவே இவ்வாறான முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கட்டும் அல்லாட்டி அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அனைவருக்குமே வழங்கப்படக்கூடிய இந்த சலுகைகளை பாதி அளவாக குறைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நேரத்துல, தீர்மானம் என்பதை விட அவர்களினுடைய பிரச்சாரத்தின் பொழுதே இந்த ஒரு விடயத்தை வந்து அவர்கள் அதிக நாட்களாக அவர்கள் சொன்ன ஒரு விடயம், எல்லா பிரச்சார கூட்டங்கள்லையுமே அவர்கள் அதிகமாக சொன்ன ஒரு விடயம் இவைதான். அதாவது ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தை நாங்கள் அமைப்போம், அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு நபர்களாக இருந்தாலும் இந்த ஊழல் சார்ந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் பாகுபாடின்றி நாங்கள் வந்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதுதான் அவர்கள் எல்லா இடங்களிலையுமே செய்த பரப்புரைகளின் போது சொன்ன ஒரு விடயமாக இருந்தது. ஆகவே அப்படியான விடயங்களை அவர்கள் பரப்புரை பரப்புரை செய்ததன் பின்னராக தற்பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு பரப்புரை சார்ந்து இந்த விடயங்கள் இருக்கின்ற பொழுது அதே கட்சியினை சார்ந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆகவே அதன் பின்னராக இந்த கோரிக்கைகளை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி பொதுமக்கள் மத்தியிலே இருந்தது. அதன் பின்னராக தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என்கின்ற அந்த ஒரு செய்தி வந்து வெளியாக இருந்த காரணத்தினால பொதுமக்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சஞ்சலம் என்ன அப்படின்னா, சஞ்சலம் என்பதை விட ஒரு சில குழப்ப நிலை என்ன அப்படின்னா, அவர் அவர் கோரிக்கைகளை முன்வைத்து கடிதம் அனுப்புகின்றார். தற்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வெளியாகின்றது. ஒருவேளை அவர் முன்வைத்த அந்த கோரிக்கைகளுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு குழப்ப நிலை வந்து மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் என்பது இன்னொரு புறம் இருந்தால் அவர் தற்பொழுது நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படலாம் என்கின்ற செய்தி வந்து இன்னும் ஒரு விதமாக இருக்கின்றது. அதற்கும் இதற்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத ஒரு நிலைதான் தற்பொழுது இருக்கின்றது. ஆகவே அதனை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொலியில் நான் அந்த செய்தியை எடுத்து வந்திருக்கின்றேன். அந்த வகையில் ஜனாதிபதி ரணில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அறிவித்தலானது அறிவிப்பானது மத்திய வங்கி நிதி மோசடி வழக்கில தான் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் அப்படி என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அரசாங்கம் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கமையத்தான் ஜனாதிபதி என்கின்ற அந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி, உங்களுக்கு தெரியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்திருந்தார். ஆகவே அந்த ஒரு நாட்கள்ல அந்த ஜனாதிபதி என்கின்ற அந்த ஒரு சிறப்புரிமையை பயன்படுத்தி அவர் அந்த அனைத்து வழக்குகள்ல இருந்தும் தப்பித்து தப்பித்து வந்ததாகவும், ஆனால் தப்பு தற்போது வந்து அவர் பதவி இழந்திருக்கக்கூடிய நிலையில அவரால் நிச்சயமாக இந்த வழக்குகள்ல இருந்து தப்பிக்க முடியாது. ஆகவே அவரை நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் அப்படி என்று சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த வெளிநாட்டில் பதுங்கி இருக்கக்கூடிய மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் அவர்களையும் வந்து விரைவிலே நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி என்று சொல்லி ஆஹ் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளையுமே மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக அவர் வந்து அதன் பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக உங்களுக்கு நடந்த மாற்றங்கள், பொருளாதார சீர்குலைவுகள், நாட்டிலே நடந்த பெரிய பாரிய பாரிய அளவிலான போராட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதன் பின்னராகத்தான் அவர் மக்களாலே துரத்தி அடிக்கப்பட்டு அதன் பின்னராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து நாட்டினை பொறுப்பேற்றிருந்தார். அந்த சூழ்நிலையில அப்பொழுதும் ஒரு ஊழல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது அப்படின்றது வந்து இப்பொழுது சொல்லப்படு சொல்லக்கூடிய இந்த ஒரு விடயத்தில இருந்து இந்த மத்திய வங்கியினுடைய மோசடி வழக்குகள்ல இருந்து தெரிய வர்றதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விசாரணைகள் பூர்த்தியாகின்ற பொழுது அப்பொழுதுதான் எங்களுக்கு தெரிய வரும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எந்த அளவுக்கு இதிலே பங்கு இருந்தது அல்லது அவர் இதற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லையா என்பதெல்லாமே வந்து விசாரணைகளினுடைய முடிவில் கிடைக்கப்பெறும். ஆனாலும் இதிலே அவருக்கு தொடர்பு உள்ளது என்கின்ற ஒரு வகையில தான் இந்த அனைத்து விசாரணைகளும் இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒருவேளை எல்லாமே உறுதிப்படுத்தப்படுகின்ற பட்சத்துல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படலாம் என்கிறதுதான் தற்பொழுது வெளியான செய்தி. ஆகவே இந்த ஒரு செய்திக்கும் அந்த ஒரு செய்திக்கும், அதாவது அவர் தற்பொழுது நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார் என்பதற்கும் அவர் ஏற்கனவே ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து அனுப்பிய அந்த கடிதத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. அது இன்னொரு புறம், இது இன்னொரு இன்னொரு பக்க சார்பான ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இவை இரண்டையுமே மக்கள் குழப்ப குழப்பக்கூடாது என்பதை இந்த இடத்திலே நான் தெளிவுபடுத்துகின்றேன். அதே சமயம் தற்பொழுது இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். இந்த ஒரு செய்தியானது நான் என்ன செய்தி என்பதை சொல்வதற்கு முன் முன்பு அதை ஏன் சொல்கின்றேன் என்பதை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகின்றேன். காரணம், இதே தவறை இன்றைக்கு நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சமூக வலைதளங்களிலே இதே விடயத்தை தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். குறிப்பாக இது வடபகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே இனிமேல் வரக்கூடிய காலங்களில் சிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே அதற்கான ஒரு விழிப்புணர்வாக நான் இதனை உங்களுக்கு பதிவேற்றுகின்றேன். உங்களுக்கு தெரியும், வடபகுதியிலே ராமநாதன் அர்ஜுனா அவர்களை தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அதாவது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள், அவர் தொடர்பாக அவரை சுற்றி நடந்த அனைத்து விடயங்களையுமே எல்லாருமே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். என்னுடைய காணொலிகளையுமே அது தொடர்பான அனைத்து விடயங்களையுமே நான் பதிவேற்றி இருக்கின்றேன். ஆகவே தற்பொழுது புதிதாக பார்ப்பவர்களுக்கு அந்த காணொலிகளை பார்த்துவிட்டு இந்த காணொலியை பார்த்தால்தான் அவர் யார் என்பது தெரியுமே தவிர மற்றபடிக்கும் இது சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் வந்து ஒரு விழிப்புணர்வு சார்ந்த விடயம் தான். ஆகவே அதனை நீங்கள் முற்றுமுழுதாகவே பார்க்கலாம். தற்பொழுது வந்து வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வருகின்ற பத்தாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். காரணம், அவர் வந்து முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரங்களை முன்வைக்கவில்லை என்கின்ற காரணத்தினாலும் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்த அந்த காலப்பகுதிகளில் அவர் அவருக்கு நிபந்தனைகளிலே அவரை விட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவற்றை மீறிய காரணத்தினாலேயும் அவர் வந்து தற்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு இளைஞன், மன்னாரை சேர்ந்த இன்னும் ஒரு இளைஞன் இது சார்ந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம், மன்னாரிலே வைத்தியர் அர்ஜுனா சார்ந்து இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளையும் நீதிமன்றத்தினுடைய சுயாதீன விசாரணைகளையும் விமர்சித்து தன்னுடைய முகநூல் பக்கத்திலே பதிவிட்ட காரணத்தினால்தான் அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது பத்தாம் தேதி அர்ஜுனா அவர்களுக்கு விளக்கமறியல் முடிகின்றது. ஆனால் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அந்த குறிப்பிட்ட இளைஞன், மன்னாரை சேர்ந்த அந்த இளைஞன் வந்து விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த உத்தரவானது நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இளைஞனுக்கு எதிராக மன்னார் சட்டத்தரணிகள் சார்பாக இந்த இளைஞருக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் அந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உள்ளடங்கலாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணைகள் குறித்து மன்னார் நீதிமன்றம், சட்டத்தரணிகள் மற்றும் போலீசாருக்கு எதிராகவும் அவ நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தமை தொடர்பிலும் மன்னார் சட்டத்தரணிகள் ஊடாக மன்னார் நீதிமன்றத்தில் இளைஞருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில கடந்த மாதம் அவரை வந்து நீதிமன்றில் முன்னிலையாகும்படியாக சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவர் முன்னிலையாகாத காரணத்தினால அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இதன் போது நீதிமன்றத்துல தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில அவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கும்படியாக நீதவான் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு படிப்பினையாக அனைவருக்குமே அமையும். காரணம், குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் சார்ந்து நிறைய பேர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த தகவலை வெளியிட்டதும் கூட சட்டத்தரணி ப டெனிஸ்டன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக வைத்தியர் அர்ஜுனா சார்ந்து நிறைய பேர் நீங்கள் இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே அதுவும் வழக்கு விசாரணைகள் இருக்கின்ற சமயங்கள், அதாவது நிலுவையில் இருக்கின்ற சமயங்கள்ல உங்களால் நிச்சயமாக அந்த வழக்கு விசாரணைகளையோ நீதிமன்ற நடவடிக்கைகளையோ யாரையுமே சட்டத்தரணிகளையோ நீங்கள் விமர்சிக்க முடியாது. அப்படி விமர்சிப்பீர்களானால் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகவும் ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகின்றேன். இது சார்ந்து செயற்படக்கூடியவர்கள் தயவு செய்து இனிமேல் விழிப்பாக இருக்க வேண்டும் என்ப என்பதற்காக நான் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு தற்பொழுது பதிவேற்றுகின்றேன். தொடர்ந்தும் இதே மாதிரியாக நிறைய விடயங்களை உடனுக்குடன் அனைத்து செய்திகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். உடனுக்குடன் நீங்களும் பார்த்துக் கொள்வதற்கு Shangavi The Icon சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.